பருவமழை பொய்த்ததால் இந்தியா முழுவதும் இந்த ஆண்டு கடுமையான வறட்சி நிலவுகிறது. குறிப்பாக தமிழகத்தில் கடுமையான வறட்சி நிலவி வருகிறது. இதன் காரணமாக தமிழகத்தின் அனைத்து மாவட்டங்களும் வறட்சியால் பாதிக்கப்பட்ட மாவட்டங்களாக அறிவிக்கப்பட்டன. இந்நிலையில் மழை இல்லாததால் தமிழகத்தில் இந்த ஆண்டு கடந்த ஜனவரி மாதம் முதலே கடுமையான வெயில் சுட்டெரித்து வருகிறது. குறிப்பாக கடந்த மாதம் முதல் சென்னை, கோவை, திருச்சி, மதுரை, சேலம், வேலூர், ஈரோடு, கரூர் உள்ளிட்ட பகுதிகளில் 100 பாரன்ஹீட்டுக்கும் மேலாக வெயில் கொளுத்தி வருகிறது. இதனால் மக்கள் அவதியடைந்து வருகின்றனர். வெப்பசலனம் காரணமாக மே 1ஆம் தேதி கோவை, திருப்பூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் மழை பெய்தது. ஆனாலும் சென்னை, நெல்லை, சேலம், வேலூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் கடுமையான வெயில் நிலவியது. அதேபோல் வட மாநிலங்களிலும் கடுமையான வெயில் சுட்டெரித்து வருகிறது. இந்நிலையில் கத்திரி வெயில் என்று கூறப்படும் அக்னி நட்சத்திரம் மே 4ஆம் தேதி துவங்குகிறது. இதற்கிடையே வருகின்ற மே 7ஆம் தேதி வரை தமிழகத்தில் இதே நிலை நீடிக்கும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மேலும் இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள suda suda சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.